வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சூப்பரான மார்க்கெட் பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து செல்லு தான் எடுத்தேன். இன்றைக்கி நீங்கள் ரைட் சைடு பாருங்கள், மொத்தம் எவ்வளோ ஸ்டாக்ஸ் எதிர் பாருங்கள். மொத்தம் வந்து இன்றைக்கி L&T, UPL, Bajaj Finserv, TVS Motors எல்லாமே பாருங்கள் ஹை கட் பண்ணுறாங்க பாருங்கள். நாங்கள் கொடுத்த டார்கெட்டும் தாண்டி வந்து இன்றைக்கி ஹை கட் பண்ணுறாங்க. இதுதான் மார்க்கெட்டு. சூப்பராக வந்து இன்றைக்கி வந்து என்ட்ரி எடுத்தாச்சு பாருங்கள். எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து புட்டு தான் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து போனோம். இதில் என்னென்னா நேற்று வந்து ஆக்சுவலாக L&T வந்து பை எடுத்தோம். 38 ரூபாய்க்கு வந்து பை பண்ணிவிட்டு இன்றைக்கி 32 ரூபாய்க்கு வந்து வெளியே வந்துட்டு அகைன் வந்து செல்லு வந்து போனோம். 4 லாட் போனோம். ஆக்சுவலாக நேற்று வந்து 2 லாட் எடுத்தோம், இன்றைக்கி வந்து 4 லாட் எடுத்தோம். காரணம் வந்து பார்த்தா வந்து நம்மளோட நஷ்டத்தையும் கவர் பண்ணோம், ப்ளஸ் வந்து லாபத்தையும் கவர் பண்ணாலும் வந்து இன்றைக்கி வந்து L&T எடுத்தோம். நீங்கள் ரைட் சைடு நீங்கள் பார்க்குற பாருங்க, இது வந்து எங்களோட வந்து பே அவுட் குரூப்பு, அதாவது இன்ட்ராடே பே அவுட் குரூப்புன்ற குரூப்பில் மட்டும் வந்து அது வந்து கால்ஸ் வந்து கொடுக்குறது. ஒன்லி ப்ராஃபிட் ஷேரிங்கு இல்லை, வீக்லி வந்து 3000 பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த குரூப் கால் வந்து கொடுப்போம், மற்றவங்களுக்கு வந்து தரமாட்டோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எடுத்த எல்லா காலுமே பாருங்கள் சூப்பரான என்ட்ரி பாருங்கள். L&T வந்து டார்கெட் எவ்வளோ 32 ரூபாய்க்கு வந்து காலையில் வாங்கினது, இப்போ 39 ரூபா கட் பண்ணோம். அட்மோஸ்ட் வந்து 7 ரூபா ப்ராஃபிட் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் பாருங்கள், பஜாஜ் ஃபின்சர்வ் தான் இதுக்கு அற்புதமான டார்கெட்டு. 19 ரூபாய்க்கு வாங்கி 27 போட்ட டார்கெட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து 26 ரூபாயில் வந்து வெளியே வந்தாச்சு. அட்மோஸ்ட் இதில் 7 ரூபா பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து டார்கெட் நோக்கி வந்து போகுது. 32 வாங்கியாச்சு, 39 டார்கெட் போட்டிருக்கோம். ஒரே ஸ்பைக்கில் வந்து அடிப்பதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் UPL வந்து பாருங்கள், 6 ரூபாய்க்கு வாங்கணும், இப்போ வந்து 5 ரூபா வந்து ட்ரேட் ஆகிருக்குது. அதாவது 5.80க்கு வாங்கணும், இப்போ வந்து 5.30 இருக்குது. இவங்களும் வந்து ஒரே ஸ்பைக்கில் வந்து கீழ் நோக்கி வந்து அடிப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து எடுத்த கால்ஸ் எல்லாமே ரைட் சைடு வந்து நீங்கள் பாருங்கள். எங்களை வந்து இன்ட்ராடே ஒன்லி குரூப்பில் வந்து இன்றைக்கி வந்து எடுத்த கால்ஸ் எல்லாமே வந்து இங்கே அட்மோஸ்ட் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆச்சு. ஸோ இதுதான், இது எல்லாமே வந்து பார்த்தா வந்து லைவ் மார்க்கெட்டில் வந்து டைமிங்கோடு வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க. எல்லாமே லைவ் மார்க்கெட்டில் கொடுத்த விஷயம் தான் வந்து எல்லாமே வந்து நாங்கள் வந்து பண்ணுறது. முடிஞ்சு போன மார்க்கெட்லாம் கிடையாது. லைவ் மார்க்கெட்டில் இந்த ஸ்டாக்ஸ் இந்த ப்ரீமியத்தோடு வந்து பை பண்ணுங்க சொல்கிறது வந்து பெரிய விஷயம். இதெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள், அது கூட பாருங்கள், எல்லாமே ரெண்டு ரெண்டு லாட்டு. ஓகேங்களா, எல்லாமே ரெண்டு ரெண்டு லாட்டு. எதுக்காக ரெண்டு ரெண்டு லாட்டு போகிறோன்னா, இது வந்து அதாவது ஒரு என்ட்ரி கொடுத்தா அந்த என்ட்ரியை வந்து பிரேக் பண்ணும்போது மார்க்கெட் வந்து வேகமாக வந்து திருப்பி விடுவாங்க. ஆக்சுவலாக அது நிறையா விஷயம்லாம் வந்து இருக்குது. அது பப்ளிக் மீடியாலாம் வந்து எங்களால் வந்து ஓரளவுக்கு லிமிட்டாக தான் பேச முடியும். அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது. பையர்ஸே வந்து இங்கே தப்பி கொடுக்காது, செல்லர்ஸே தப்பி கொடுக்காத விஷயம்லாம் நிறையாலாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வந்து கவனமாக பண்ணுங்கள். ப்ராஃபிட் ஷேரிங் வேணும்னு சொல்கிறவங்க வந்து எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் ப்ராஃபிட் ஷேரிங்கு 70-30 ப்ராஃபிட் ஷேரிங்கு, அப்புறம் வந்து வீக்லி வந்து 3000, இதில் ரெண்டுத்து எது வேணால் நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாம் என்டர்டருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்க. எதனா சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.